விழா நடத்தி அப்பாவி மக்களையும் ஜனாதிபதி ஏமாற்றியுள்ளார், மனோ கணேசன் குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது, ஐங்கரநேசன் குற்றச்சாட்டு. மஹிந்தவின் காட்டு சட்டம் மட்டக்களப்புக்கு வேண்டாம், டக்ளஸ் தரப்பு எதிர்ப்பு. கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு அரசினால் பறிமுதல். போதைப்பொருள் நாட்டுக்குள் வருவதை தடுப்பதற்கான முதல் படி எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிடுவது விமலிடமிருந்து துறைமுக அமைச்சு நீக்கப்பட்டமையா? சாகர காரியவசம் கேள்வி. சபாநாயகர் பொய்கூறி பாராளுமன்றத்தை ஏமாற்றியிருக்கின்றார், உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. மஹிந்தவுடன் புகைப்படம் எடுப்பதற்கு தடை, அரசின் நடவடிக்கையால் பலத்த சந்தேகம். பதினோரு இளைஞர்கள் கடத்தி படுகொலை, கரன்னாகொடவுக்கு தண்டனை தேவை, பொன்சேகா வலியுறுத்தல். கச்சாவின் கொலையில் தொடரும் மர்மம், ஜனாதிபதியை நாடும் மகன். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையானார். சுமார் ஐந்து மணி நேரம் நீடித்த வாக்குமூலத்தை வழங்கிய பின்னர் பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. srilanka சுதந்திர கட்சியுடன் இணைந்த ஒரு நிறுவனத்தில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இலங்கைக்கு பாரதம் நன்கொடையாக வழங்கும் இந்தியா வீடமைப்பு திட்ட நிகழ்வொன்றில் பயனாளிகள் என்று சிலரை அழைத்து வெறும் காகிதத்தில் உங்களுக்கு காணியும் வீடும் தருகிறோம் என எழுதி கொடுத்து அனுப்பியுள்ளார்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இன்று நடத்தப்பட்ட விசேட ஊடக சந்திப்பின் போதே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காணி என்ற மணமகள் வீடு என்ற மணமகன் இல்லாத காணி வீட்டு உரிமை கல்யாணம் நடத்தி அப்பாவி மக்களை ஏமாற்றியுள்ளார்கள். உண்மையில் நடந்தது காது குத்தல் கல்யாணம் என நான் நினைக்கின்றேன். நன்றாக ஜனாதிபதி அனுரவுக்கு இந்த விடயம் முழுமையாக தெரியும் என நான் நம்பவில்லை. அவரது பெயரை வைத்து வாழும் மலையக ஜேவிபி அமைச்சர்கள் அனுரவை ஏமாற்றுகிறார்கள் எனவும் நான் நினைக்கின்றேன். இந்த பத்தாயிரம் தனி வீட்டு திட்டம் என்பது தமிழ் முற்போக்கு கூட்டணியினராகிய நாம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்து வந்து நோர்வுட் நகரில் அவருக்காக நாம் நடத்திய வரவேற்பு நிகழ்வில் அவர்களிடம் கேட்டு பெற்று அவரது வாயால் இந்திய அரசின் சார்பில் அவர் வழங்கிய உறுதிமொழியின் மூலம் இலங்கை வாழ் மலையக மக்களுக்காக நாம் பெற்றுக் கொடுத்ததாகும். இதனையே இன்றைய அரசு முன்னெடுக்க முனைவதாக தெரிகிறது. நல்லது, அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளோம். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கும் ஜேவிபி மலைநாட்டு அமைச்சர்கள் எம்பிக்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் தாம் அனுபவமற்றவர்கள் என்பதை முழு உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் ஆரம்பித்த திட்டத்தையே அரைகுறையாக செய்து கொண்டு எம்மையே மிகவும் தரக்குறைவாக குறை கூறிக்கொண்டு திரிகிறார்கள். இன்று மலைநாட்டில் தனி வீட்டு காணி அடையாளம் காணப்படவில்லை. அந்த காணியில் அடிக்கல் நாட்டு விழா நடத்தப்படவில்லை. புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடத்தப்படவில்லை. கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளுக்கு நீர், மின்சாரம், வீதி ஆகிய உட்கட்டமைப்பு பணிகள் முடித்து வைக்கப்படவில்லை. ஆனால் விழா நடாத்தி அப்பாவி மக்களையும் ஏமாற்றியுள்ளார்கள். தங்கள் தலைவர் நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மலைநாட்டுக்கு அழைத்து வந்து அவரையும் ஏமாற்றியுள்ளார்கள். இது போதாது என்று இந்த வீட்டு திட்ட செலவில் தொண்ணூறு சதவீத நிதியை எமக்காக நன்கொடையாக தரும் இந்திய அரசின் தூதரையும் அழைத்து வந்து அவரது பெயரையும் பயன்படுத்தி அரசியல் செய்கிறார்கள். தங்கள் இயலாமையை இந்திய அரசின் மூவர்ண தேசிய கொடியால் மறைக்க முயல்கிறார்கள். வரலாற்றில் இதற்கு முன்பும் நாம் இந்திய தூதரை அழைத்து வந்து ஒன்றில் புது வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டி விழா எடுப்போம், அல்லது புது வீடுகளை கட்டி வந்து கையளிக்கும் விழா நடத்துவோம். ஆனால் இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இலங்கைக்கு பாரதம் நன்கொடையாக வழங்கும் இந்திய வீடமைப்பு திட்ட நிகழ்வொன்றில் இந்திய தூதரையும் அழைத்து வந்து பயனாளிகள் என்று அப்பாவி மக்கள் சிலரையும் அழைத்து வந்து வரும் காகிதத்தில் உங்களுக்கும் காணியும் வீடும் தருகிறோம் என எழுதி கொடுத்து அனுப்பியுள்ளார்கள். இவற்றின் மூலம் பொய் சொல்லவும் தவறு செய்யவும் பயமும் வெட்கமும் இல்லாத மனிதர்கள் என தம்மை இந்த ஜேவிபி மலைநாட்டு அமைச்சர்கள் நிரூபித்துள்ளார்கள் என்றார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அமைச்சரால் நிதி வழங்கப்பட்டும் தொடர்ச்சியான மழையால் அகழ்வு பணிகள் மேற்கொள்வதில் சிரமம் உள்ளதாக யாழ் நீதவான் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று காலை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கின் பின்னர் நீதவான் உள்ளிட்ட குழுவினர் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டனர். அதன் பின்னரே நீதவான் மேற்கண்டவாறு தெரிவித்ததாக சட்டத்தரணி பூரணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதில் கடந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரையான காலப்பகுதி வரை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லை அவர்களால் ஒவ்வொரு கிழமையும் கண்காணிக்கப்பட்டு வந்தது. அத்துடன் சிஐடி சார்ந்த துறையினரால் தினமும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு மேலதிகமாக இன்று நீதவான் உள்ளிட்ட குழுவினரால் இந்த இடம் எவ்வாறு விட்டுச் செல்லப்பட்டதோ அவ்வாறு இன்று வரை காணப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லை அவர்களால் புதைகுழி அகழ்வுக்கு கோரப்பட்ட நிதி குறித்த அமைச்சால் அனுமதிக்கப்பட்டு அகழ்வு பணியை தொடர குறித்த தொகை எமக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்று குறித்த இடத்தை பார்வையிட்ட போது இந்த இடம் ஒரு களிமண் தரையாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமாக இருந்தால் இந்த இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்வது மிகவும் சிரமமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை முறைப்பாட்டாளர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த இடம் வெள்ள நீர் தேங்கி நிற்கும் ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அன்றைய தினம் கள விஜயம் இடம்பெறும். அப்போது இந்த இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ள பொருத்தமாக இருந்தால் அகழ்வு பணிகள் ஆரம்பிப்பது தொடர்பில் கருத்தில் கொள்ளப்படும். மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு மாதிரிகளை பகுப்பாய்வுக்குட்படுத்த நிபுணர்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பேர் குறிக்கப்பட்ட நிபுணர்கள் மூலம் பகுப்பாய்வுக்குட்படுத்துவது தொடர்பாக சட்ட வைத்திய அதிகாரிகள் விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இதனை பரிசீலிப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. குறித்த வழக்கு தொடர்பாகவும் யாருக்காவது ஏதேனும் முறைப்பாடுகள் தெரிவிக்க இருந்தால் நகர்த்தல் பத்திரத்தை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திற்கு அனுப்பி தங்கள் சார்பான விடயத்தை தெரியப்படுத்தலாம் எனவும் நீதவானால் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக தங்காலை கார்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற பிறகு கொழும்பு விஜயராம அரசு இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச தங்காலை கார்டன் இல்லத்திற்கு இடம்பெயர்ந்தார். இதனை அடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் மக்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் படையெடுத்து வருகின்றனர். மேலும் இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை மஹிந்த ராஜபக்சவுக்கு எடுத்து வருவதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தற்போது தடை விதித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை நீக்கிய தற்போதைய அரசாங்கம் தனது பாதுகாப்பை ஏன் மீண்டும் வழங்க முடிவு செய்துள்ளது என சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் வழங்க அரசாங்கம் விரும்பினால் அதை மறுக்க விரும்பவில்லை என தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிடம் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அந்த பாதுகாப்பை நீக்கி அதை மீண்டும் வழங்குவதற்கான நோக்கம் குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனத்தை மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் மீள கோரியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழி அகழ்வதற்கு தேவையான நிதி மூலத்தை கண்டறிவதோ போதிய நிதியை ஒதுக்குவதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இயலாத ஒன்றல்ல. நிதியை ஒரேடியாக விடுவிப்பதும் இயலாத ஒன்றல்ல. ஆனால் அரசாங்கம் நிதியை கால இழுத்தடிப்புகளுக்கு பிறகு கட்டம் கட்டமாக விடுவித்து வருகிறது. செம்மணி புதைகுழிகளிலிருந்து மிக பெரும் எண்ணிக்கையில் எலும்புக்கூடுகள் ஒரேடியாக வெளிப்படுத்தப்படுவதை இந்த அரசாங்கம் விரும்பவில்லை. அவ்வாறு வெளிப்படுத்தப்படுவது படைத்தரப்பை ஒருபோதும் தண்டிக்க விரும்பாத தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு உள்ளூரிலும் சர்வதேச அரங்கிலும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இதனாலேயே நிதியை காரணம் காட்டி செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சமகால அரசியல் உரையரங்கு நல்லூர் திவ்ய ஜீவன சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் செம்மணியில் கிரிசாந்தி கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் அரசாங்கத்திற்கு பெரும் நெருக்கடி ஏற்படுத்தியதால் தவிர்க்க முடியாமல் விசாரணைகளை முன்னெடுத்தது. ராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ச சாட்சியம் அளித்த போது தங்களால் நானூறு பேர் வரையில் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் குற்றவாளி ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கிய போதும் புதைகுழிகளை தொடர்ந்து அகழ்வதற்கு அரசாங்கம் முன்வரவில்லை. அதற்கு வேண்டிய போதுமான அழுத்தங்களை எமது தலைமைகளும் அரசாங்கத்திற்கு கொடுக்கவில்லை. இப்போது சித்துப்பாத்தி மயானத்தில் கட்டுமான பணிகளுக்காக அகழப்பட்ட இடத்தில் தற்செயலாக வெளிப்பட்ட எலும்புக்கூடு இதுவரையில் இருநூறுகளுக்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் முன்னெடுப்பதற்கான கதவுகளை முள்ளிவாய்க்கால் பேரவலம் திறந்துவிட்டிருந்தது. ஆனால் அவற்றை தமிழ் தலைமைகள் கண்டுகொள்ளாமல் இலங்கை அரசாங்கத்திற்கு சர்வதேச அரங்கில் பிணையெடுத்துக் கொடுக்கும் வேலைகளிலேயே ஈடுபட்டன. இப்போது இனவழிப்பின் சாட்சியங்களாக செம்மணி புதைகுழிகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் எழுந்து நிற்கின்றன. தமிழின் அழிப்பு நிகழ்ந்தது என்பதற்கான சாட்சிகள் பலர் இன்னமும் உள்ளனர். அவர்களால் பயத்தின் காரணமாக தங்களை வெளிப்படுத்த இயலவில்லை. ஆனால் உயிருள்ள அந்த சாட்சியங்களை விட உயிர் இல்லாத எலும்புக்கூடுகள் வலுவான சாட்சியங்களாக இன்று எழுந்து நிற்கின்றன. காலம் எங்களுக்கு தந்திருக்கும் இந்த வாய்ப்பையாவது எமது தமிழ் தலைமைகள் இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் மூன்றாவது பிரஜையும் பாராளுமன்றத்தின் பிரதானியுமான சபாநாயகர் பொய்கூறி பாராளுமன்றத்தை ஏமாற்றியிருக்கின்றார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என சட்டமா அதிபர் திணைக்களமும் பாராளுமன்ற செயலாளர் சபையும் பரிந்துரைத்ததாக சபாநாயகர் கூறியது முற்றிலும் பொய்யானது என பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டின் மூன்றாவது பிரஜையும் பாராளுமன்றத்தின் பிரதானியுமான சபாநாயகர் பொய்கூறி பாராளுமன்றத்தை ஏமாற்றியிருக்கின்றார். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள சபாநாயகரே இவ்வாறு பாராளுமன்ற கௌரவத்தை சீரழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று தொடர்பிலேயே அவர் மீது இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணை தொடர்பில் எதிர்க்கட்சியினரால் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தொடர்பில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதமின்றி நிராகரிப்பதற்கு சபாநாயகர் தீர்மானித்தார். பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டமை இதுவே முதல் சந்தர்ப்பம் என்பதோடு மாத்திரமின்றி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று விவாதமின்றி நிராகரிக்கப்பட்டமையும் இதுவே முதலாவது சந்தர்ப்பமாகும். பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என சபாநாயகர் கூறினார். சம்பிரதாயம் இல்லை என்ற போதிலும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அமிர்தலிங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் எந்த ஒரு உறுப்பினருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்க முடியும் என்று கூறப்பட்டது. அதற்கமைய தனது கருத்து தவறு என்பதை உணர்ந்து கொண்ட சபாநாயகர் அது தொடர்பில் மற்றொரு விடயத்தை கூறினார். பிரதி அமைச்சர்களுக்கு பொறுப்புகள் பொறுப்பாக்கப்படவில்லை என்பதால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்க முடியாது என பின்னர் கூறினார். எனினும் ஜனாதிபதி எனினும் ஜனாதிபதி நாட்டில் இல்லாத போது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பதில் பாதுகாப்பு அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்பதால் சபாநாயகரின் அந்த தர்க்கத்தையும் எதிர்க்கட்சிகள் ஏற்க மறுத்தன. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனை மற்றும் பாராளுமன்ற செயலாளர் சபையின் பரிந்துரைக்கமையவே தான் இந்த தீர்மானத்தை எடுத்ததாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டிருந்தார். அந்த அறிக்கை எதிர்க்கட்சியினரின் நீண்ட அழுத்தங்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுவதால் அது குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்க முடியுமா என சபாநாயகரால் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு சட்டமா அதிபர் முடியாது என பதிலளித்துள்ளார். இதனை பிரதியமைச்சரின் நம்பிக்கையில்லா பிரேரணை விவகாரத்தில் பயன்படுத்திக் கொண்டுள்ளனர். பாராளுமன்ற செயலாளர் சபையால் வழங்கப்பட்ட அறிக்கையிலும் நம்பிக்கையில்லா பிரேரணை ஏற்றுக்கொள்ள முடியும் என்றே பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சபாநாயகர் முரணான விடயத்தை கூறி பாராளுமன்றத்தை ஏமாற்றியிருக்கின்றார். அதற்கு அவர் நிச்சயம் பதிலளிக்க வேண்டும் என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் வருவதை தடுப்பதற்கான முக்கிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளையில் தெரிவித்திருந்தார். அவ்வாறெனில் விமல் ரத்நாயக்கவிடமிருந்து துறைமுக அமைச்சு நீக்கப்பட்டமைதான் அந்த நடவடிக்கையா என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். பத்திரமுல்லையில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றம் ஒரு முக்கிய விடயமாகும். இதற்கு முன்னர் எமது அரசாங்கங்கள் இருந்தபோது அமைச்சரவை மாற்றங்களை செய்தபோது அது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கேலியான கருத்துகளையும் கூறிய ஜேவிபியினருக்கு இன்று அதே நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று ஜேவிபி கடும் விமர்சனங்களை முன்வைத்து வந்தது. அதனால் அவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்களை நியமித்து அமைச்சரவை அமைப்பதாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியையும் இப்போது அவர்களை மீறி புதிய அமைச்சர்களையும் பிரதி அமைச்சர்களையும் நியமிக்க நேரிட்டமை எண்ணி கவலை அடைகின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஏமாற்றப்பட்டுள்ளீர்கள் என்றே நாட்டின் மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளது. அவ்வாறான சூழல் இந்த அரசாங்கத்தினாலே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை ராஜபக்சக்கள் மீது சுமத்த முயன்ற போதிலும் பின்னர் அரசாங்கத்தின் சதித்திட்டம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மலையகத்தில் கடந்த நல்லாட்சி காலத்தில் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு கட்டப்பட்டிருந்த சில வீடுகள் தொடர்பான நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு போதைப் பொருட்கள் அச்சுறுத்தல் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய முதல் படி எடுக்கப்பட்டு விட்டதாக கூறினார். ஆனால் நமக்கு தெரிய வரும் முதல் படி என்னவென்றால் விமல் ரத்நாயக்க துறைமுக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமைதான். கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கும் நாட்டில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பதை மிகவும் ஆழமாக ஆராய வேண்டியது கட்டாயமாகும். எவ்வாறு இருப்பினும் இலங்கை வரலாற்றில் இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய மோசடி செயல் இது என்பதை நாம் மக்களிடம் தெரிவிக்கின்றோம். விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் முக்கிய விடயங்கள் பலவற்றை தெரிவித்திருந்தார். அதேபோல் இந்த கொள்கலன்கள் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவில் முதலில் முறைப்பாடு செய்த டான் பிரியசாத் சில நாட்களுக்கு பிறகு படுகொலை செய்யப்பட்டார். அதேபோல் எமது சட்டத்தரணிகள் சங்கம் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளது. அந்த முறைப்பாடு தொடர்பாக இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மிகவும் துரதிருஷ்டவசமாக இந்த ஆபத்தான மோசடி குறித்து விசாரணை செய்யாத காவல்துறை அமைச்சர்களுக்கு எதிரான அவதூறுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க முற்பட்டுள்ளது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவிலும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலும் தொடர்ந்து முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்று வரை அது குறித்து எந்த ஒரு தரப்பிடமிருந்தும் வாக்குமூலம் பெறப்படவில்லை. அது பற்றி மௌனம் காக்கும் போலீசார் தொலைக்காட்சியில் கூறப்பட்ட ஒரு விடயம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய முற்படுகிறது. போலீசாருக்கு குற்றங்கள் என்றால் என்ன, தங்கள் கடமை என்ன என்பது மறந்துவிட்டது. போலீஸ் மா அதிபரை நீங்கள் இன்னொரு பூஜித் ஜெயசுந்தரவாக மாற முயற்சிக்க வேண்டாம். அவர் இறுதியில் சிறையில் அடைக்கப்பட்டார். இன்னொரு போலீஸ் மா அதிபர் சிறையில் துன்பப்படுவதை காண நாங்கள் விரும்பவில்லை என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கதிர்காமம் மெனிக்காற்றின் அருகே அமைந்துள்ள கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு நீதிமன்றத்தால் நீர்ப்பாசனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டினை மொனராகலை நீர்ப்பாசன இயக்குநர் அப்துல் ஜப்பார் கையகப்படுத்தினார். எதிர்காலத்தில் அரசு அதிகாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை வழங்க இந்த கட்டிடம் பயன்படுத்தப்படும் என்று மொனராகலை நீர்ப்பாசன இயக்குநர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காட்டுச் சட்டத்தை மட்டக்களப்புக்கு கொண்டுவரக்கூடாது என மாவட்ட இ பி டி பி கட்சி ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான அந்தனி செல் ராஜ்குமார் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசுவின் மேடையில் ஏறி வாக்களிக்குமாறு கூறிய போது சஜித்தை என்னுடன் என்ன உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் என மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெளிவுபடுத்த வேண்டும். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், கடந்த மாதம் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தன் மீது கடுமையான பொய் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கடற்றொழில் சங்கங்களில் இருந்து பகிரங்க கேள்வி மனுவில் குத்தகை அடிப்படையில் பாலமீன்வடு, களுவங்கேணி ஆகிய இரண்டு மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்களை நான் பெற்றிருக்கின்றேன். அதனை தவறாக அரசு அதிகாரிகளுக்கு முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தவால் எனக்கு வழங்கப்பட்டது என அவர் கூறியிருப்பது நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அவரிடம் ஆவணங்கள் இருப்பின் என்னுடன் பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு சவால் விடுகின்றேன். நான் சட்டத்திற்கு முரணாக அதை பெற்றுக் கொள்ளவில்லை என்பதை டக்ளஸ் தேவானந்தா தரவும் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் பொய்யான குற்றச்சாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன். அத்தோடு அவர் என் மீது தொடர்ச்சியாக பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றமைக்கான காரணம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாய் மோசடி இருப்பதை அறிந்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன். எனவே சாட்சிகளை அச்சுறுத்துவதற்காகவே எனது தொழிலை முடக்குவதற்கு முயற்சி செய்து இவ்வாறான வேலைகளை செய்து என்னை அச்சுறுத்துகிறார். கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவுடன் நானூறு மில்லியன் ரூபாவை பெறும் போது சர்வதேச விசாரணையை கோர மாட்டோம் என்றா அல்லது சிங்கள குடியேற்றங்களை தடுக்க மாட்டோம் என்றா உடன்படிக்கை செய்து கொண்டாரா? இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசுவின் மேடையிலேறி மக்களை அவருக்கு வாக்களிக்குமாறு கூறிய போது சஜித்துடன் என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். வடமாகாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அதற்கமைய இன்று வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் முன்பாக ஆசிரியர் சங்கம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது அடிமை சேவகம் புரியாத தொழிலாக ஆசிரியத்தை மாற்றாதே, நிறுத்து நிறுத்து அரசியல் தலையீட்டை நிறுத்து, வடமாகாண கல்வி அமைச்சு உனது மோசடிகளால் குடும்பங்களை சிதைக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இடமாற்றம் வழங்க கோரி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் இன்று காலை ஈடுபட்டனர். வெளிமாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநரை சந்திப்பதற்கு மூவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட அரசு அதிபரை சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். தங்காலை சீனி மோதிர பகுதியில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருளை கரைக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் படகின் உரிமையாளரும் சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரான புவக் தண்டாவே சனா என்பவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விநியோகம் தொடர்பாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய சந்தேக நபர்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தமைக்காக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா போன்ற தளபதிகளுக்கு சர்வதேசத்தால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு தடைகள் விதிக்கப்படவில்லை என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் கூறியதை அவதானித்தேன். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவால் முதன் முதலில் எனக்குத்தான் தடைகள் விதிக்கப்பட்டன. இந்த தடைகள் காரணமாக நான் இன்றளவும் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சக்களுக்கு தான் தடைகள் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகின்றனர். அத்துடன் கரன்னாகொட போன்று இழிவான செயல்களில் நான் ஈடுபட்டதில்லை. மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரன்னாகொட என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அத்தகைய நபர்களுக்கு பொருளாதார தடைகள், பயண தடைகள் மட்டும் போதாது. அவர்கள் சிறைகளில் இருக்க வேண்டியவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். தனது தந்தையின் கொலைக்கும் தனக்கும் தொடர்புகள் உள்ளதாக பரவும் செய்திகளை கச்சா எனப்படும் அருண விதானகமகேவின் மகன் இந்துருண விதானகமகே மறுத்துள்ளார். யூடியூப் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தனது தந்தையின் கொலைக்கு பின்னால் இருக்கும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்குமாறு குறித்த நேர்காணல் ஊடாக அருண விதானகமகேவின் மகன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தன்னை ராஜபக்ச அல்லது வேறு எந்த நபரும் வழிநடத்தவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த நேர்காணலில் அருண விதானகமகேவின் மகன் இந்துருண விதானகமகே மேலும் கருத்து தெரிவித்திருந்தார். தனது தந்தையை கொலை செய்த உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்க விரும்புவதாகவும் ராஜபக்சக்களையோ அல்லது வேறு யாரையோ காப்பாற்ற தான் முயற்சிக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். சம்பத் மனம்பேரைக்கப்பால் ஒரு குழு இருப்பதாக உள்ளதாகவும் கச்சாவின் மகன் குறித்த நேர்காணலில் வெளிப்படுத்தியுள்ளார். கொலையில் ஈடுபட்ட குழுக்கள் தனது அறிக்கைகளால் விடுவிக்கப்பட்டதாக உணர்ந்ததாகவும் அதனால்தான் உண்மையை விளக்க குறித்த நேர்காணலுக்கு வந்ததாகவும் அவர் கூறினார். பெக்கோ சமன் இந்த கொலைக்கு பின்னால் இருக்கலாம் என தான் சந்தேகிப்பதாகவும் அவரது தந்தையின் வாகனங்களில் ஒன்று தொடர்பான பகை மற்றும் கஞ்சா பொதிகள் தொடர்பான தகராறு காரணமாக பெக்கோ சமன் இந்த கொலையை செய்திருக்கலாம் எனவும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். சம்பத் மனம்பேரி அரசியல் கட்சியின் தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்பியதாகவும் அந்த இரண்டு குழுக்களும் ஒன்றிணைந்துள்ளனவா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இறுதியாக எந்த அரசியல்வாதியும் தனக்கு பணம் கொடுக்கவில்லை என்றும் தனது தந்தைக்கு நீதி கிடைக்க மட்டுமே விரும்புவதாகவும் கொலை செய்யப்பட்ட கச்சாவின் மகன் தெரிவித்துள்ளார்.